நேயர்களே, Neomax Senior Citizen Investors Welfare Association சார்பாக அச்சங்கத்தின் தலைவர் சுந்தர் தியாகராஜன் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே. நண்பர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் எங்கள் சங்கத்தின் செயலாளராக இருக்கிறார்.
வணக்கம்
சார் சந்திரசேகரன் அவர் ஒரு வக்கீல், வழக்கறிஞர். சார் வணக்கம் சார். வாங்க சார்.
வணக்கம். நீங்கள் இந்த Neomax Senior Citizen Association Welfare Association இதை ஆரம்பிக்கணும்னு எப்போ நினச்சிங்க?
சார் அதாவது சார், எங்களுக்கு வந்து நாங்கள் நிறுவனத்தில் பணம் போட்டிருந்தோம். நாங்கள் சாதாரண கஸ்டமர் தான். எங்களுக்கு நாங்கள் பணம் போட்ட தலைவர்கள் வந்து யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள். அவர்கள்ட்ட எங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. நாங்கள் வேலை செஞ்ச நிறுவனத்தில் தான் அவங்களும் வேலை செய்கிறாங்க. அந்த நிறுவனத்தில் ஓய்வு பெற்றவர்களாங்க. ஓய்வு பெற்றவர்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இல்லை, மதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து நானும் சாரும் வந்து ராமகிருஷ்ணன் சாரும் friends, dearest friends, family friends. அப்போ நான் அவர் சார்கிட்ட நானும் பேசிகிட்டு இருக்கும்போது இவன் இன்னும் சரி சாய்க்க முடியாது தெரியல, அவங்க வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளே ஒரு சங்கத்தை ஏன் ஆரம்பிக்கக்கூடாது, ஒரு வாட்ஸ்அப் தளத்தை வாட்ஸ்அப் தளத்தை ஆரம்பிக்கக்கூடாது, ஆரம்பித்து அதில் டெவலப் பண்ணாங்க அப்புறம் ஒரு சங்கமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து முதல்ல வந்து எங்களுக்கு தோன்றிச்சு சார்.
வாட்ஸ்அப்
ஸோ அதன் வழியாக தான் இது உருவானது.
எந்த வருஷம் ஆரம்பிச்சீங்க?
சார். அது வந்து ஒரு நாள் ஈவினிங் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன். சாயந்தரம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் அந்த நம்ம நிறுவனத்துக்கு வந்து இந்த பிரச்சனை உருவாச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு தகவல் நமக்கு தெரியலையே, ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்ம டீம்மேட்டு அவர் யாருமே ஃபோனில் பேச முடியல, கான்டாக்ட் பண்ண முடியல, நம்மளே ஏன் ஒரு வாட்ஸ்அப் உருவ உருவாக்கி இதை வந்து செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஒரு தாட் வந்துச்சு. இப்போ உடனடியாக ஒரு சுந்தர் சார் வந்து அதை கையில் எடுத்துட்டார். எடுத்து சரி உடனே ஆரம்பிச்சிருவோம், ஒரு எட்டு மணிக்கு தான் பேசணும், ஒரு எட்டு இருபதுக்கெல்லாம் அவர் வாட்ஸ்அப் குழுவே ஸ்டார்ட் பண்ணிட்டார். அந்த நேரத்தில் எங்ககிட்டையும் சீனியர் சிட்டிசன்ஸு இப்போ நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களே ஒரு பத்து பேரை இணைச்சதன் அடிப்படையில் அதுதான் இப்போ ஒரு காரணம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு.
தற்போது நம்ம தளத்தில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க உங்களோட?
சுமார் ஐயாயிரம் பேர் இருப்பாங்க சார். அதாவது முதல்ல ஆரம்பிக்கும்போது நாங்கள் அஞ்சு பேர் தான் முதல்ல இணைஞ்சோம்.
ஐயாயிரம் பேர்.
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேர் வந்தாங்க மறுநாள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து இது வந்து தானாக சேர்ந்த கூட்டம் சொல்லுவாங்கல்ல, ஒரு சினிமா கூட அதில் அந்த டைட்டில் இருக்குது, தானாக சேர்ந்தது தான்.
ம் ம்
எல்லாரும் எங்களை சேர்த்துங்க, இல்லைங்க சேர்த்துங்கன்னு சொல்லி சொல்லி தானாக வந்து சேர்ந்து இப்போ ஒரு குழு ஆரம்பிச்சது. இப்போ நாங்கள் ஆறு குழு நடத்துகிறோம். சீனியர் சிட்டிசன் சொல்லிட்டு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு மூணு தளம் அமைச்சிருக்கோம்.
ம்
ஜூனியர் சிட்டிசன் சொல்லிட்டு அவங்க இளைஞர்கள் அறுபது வயசுக்கு கீழே உள்ளவங்க, அவங்களுக்கு ஒரு மூணு தளம் ஆரம்பிச்சிருக்கோம். மொத்தம் ஆறு தளம் இப்போ வாட்ஸ்அப் தளம் போயிட்டு இருக்கு சார். அதில் வந்து சீனியர் சிட்டிசன் மட்டும் நம்ம வந்து ஒரு முன்னுரிமை முன்னுரிமை கொடுத்து ஒரு சங்கமாக வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம்.
பதிவு பதிவு பெற்றிருக்கோம்.
சங்கமாக பதிவு பண்ணிட்டோம்.
ம்
பதிவு பண்ணி அந்த சங்கத்தின் மூலமாக வந்து நியோமேக்ஸ் நிறுவனத்திட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம். அவங்க முன்னுரிமை கொடுக்குறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது உங்கள் நோக்கம் என்ன?
எங்களுடைய நோக்கம் என்னென்னா சார், இப்போ வந்து வயசானவங்க சீனியர்ஸ் நிறைய அதில் வந்து பணம் போட்டிருக்காங்க. எல்லாம் ஓய்வு பெற்று அவங்களுடைய வாழ்நாள் முழுதும் வந்து வேலை செஞ்சு சம்பாதித்த பணத்தை வந்து இதில் போட்டிருக்காங்க.
ஓய்வு பெற்று கிடைச்ச
ஓய்வு பெற்ற ஓய்வு பலனாக போட்டிருக்காங்க. இப்போ இந்த நிறுவனத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. ஒரு ஒரு பேரலைஸ் அட்டாக் ஆயிடுச்சு, முடக்கப்பட்டிருக்கு. இப்போ இப்போ இந்த முடக்கப்பட்ட சூழ்நிலையில் எப்போ பணம் வருங்கிற இது யாருக்குமே தெரியல.
எல்லாரும் எதிர்பார்ப்போடு இருக்காங்க,
எல்லாருக்குமே எதிர்பார்ப்போடு இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் நம்ம வந்து சங்கமாக ஆரம்பித்து நமக்கு முன்னுரிமை கொடுத்து வாங்குறதுக்காக நம்ம வந்து நம்ம நோக்கம் அதுதாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பிச்சது ஆரம்பத்தை ஆரம்பிச்சது உண்மையிலே வந்து பணம் வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணத்தை நம்ம ஆரம்பிக்கல. சங்கம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த எண்ணம் எங்களுக்கு வந்திருக்கு. ஆரம்பத்தில் நாங்கள் வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் நெகட்டிவிட்டியில் இருந்தாங்க. இல்லை நெகட்டிவிட்டி இன்க்ளூடிங் மைசெல்ஃப். நான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு மனநலமே பாதிக்கப்பட்ட சூழ்நிலைக்கு நான் ஆளாயிட்டேன். அதாவது ஒரு ம மனநல மருத்துவரை பார்த்து நான் மருத்துவம் பெறக்கூடிய அளவுக்கு நான் வந்து பேனிக் ஆகிட்டேன். ஏன்னா பீதி, பணம் போச்சே பணம் போச்சே. நானும் நிறைய ஒரு கணிசமான அமௌண்ட் போட்டிருக்கேன் சார். ஸோ அந்த சமயத்தில் வந்து பேனிக் ஆகி போய் பீதி ஆகி போய் ரொம்ப இதாக இருந்தப்போ தான் எங்களுக்கு அந்த தாட்டே வந்தது முதல்ல. சரி, நம்மள மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நம்ம அவங்களுக்காக எதாவது செய்யணும். தகவல் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை சார். எல்லாமே தொடர்பு இல்லைக்கு வெளியே இருந்தாங்க. தொடர்பு த தகவல் சொல்றதுக்கு யா எந்த தலைவரும் இல்லை. எல்லாரும் வந்து கொஞ்சம் பேர் அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருந்தாங்க. அப்புறம் மீதி எல்லாமே எல்லாம் வந்து ஒளிஞ்சிருந்தாங்க, அப்ஸ்காண்ட் ஆகிருந்தாங்க. தொடர்பு இல்லைக்கு வெளியே அப்பால போயிட்டாங்க. ஸோ இந்த சமயத்தில் நம்ம தொகை தகவல் கொடுக்கணுங்காக தான் ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நெகட்டிவிட்டியே இருக்கக்கூடாது, எல்லாம் வயசானவங்க வயசானவங்கெல்லாம் பேனிக் ஆகிடுவாங்க, பீதி ஆகிடுவாங்க. அதாவது நெகட்டிவாக பதிவிட்டா பீதி ஆகிடுவாங்க அவங்க. அதனாலே வந்து நிறையா வந்து உடல் உபாதைகள்லாம் வருது. இப்போ இப்போ மனசு நல்லா இருந்தால் உடம்பு நல்லாயிருக்கும். மனசு நல்லா இருந்தால் நிச்சயமாக உடல் நலமா நல்லா பாதிக்கப்படும். ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், கிட்னி ப்ராப்ளம் வரலாம், சுகர் ப்ராப்ளம் வரலாம். இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ப்ராப்ளம் வர காரணம் வந்து மனநலம் பாதிக்கப்படுறதா காரணம். நிறையா பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு மென்டலி அஃபெக்ட் ஆகி மென்டலாகவே ஆகிடுறாங்க. ஸோ இந்த சூழலில் நம்ம நெகட்டிவிட்டி போடாதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம்.
ஆறுதலாக இருக்கிற மாதிரி.
ஆமாம், ஆறுதலாக இருக்க மாதிரி போடணும், பாசிட்டிவிட்டி தான் கிரியேட் பண்ணணும் தவிர நெகட்டிவ் நேர்மறை பதிவு தான் போடணும்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, வேணும்னே நெகட்டிவாக வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அப்போ அதுலேருந்து நாங்கள் சிலர் நீக்கிறோம், குழு விட்டு நீக்கிறோம். அவங்க இப்போ வெளியில் போயிட்டு அவங்க நெகட்டிவாகவே தான் பண்ணிட்டு இருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்க, நிறுவனத்தை இது பண்ணிடலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்க. அவங்க வந்து அவங்களோட நோக்கமே வேற மாதிரி இருக்குது சார். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ நாங்கள் நாம் வந்து அந்த மாதிரி ஆளாக நாங்கள் தனியாக வந்து நாங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒன்லி நேர்மறை சிந்தனை உள்ளவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் நாங்கள் பண்ணிட்டு வரோம். இப்படி வரும்பொழுது தான் நாங்கள் சங்கத்தை ஆரம்பித்து சங்கத்தின் மூலமாக இப்போ பணத்தையே வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா நிறுவன தலைவரோட நம்ம நேரில் பேசுகிறோம், சந்தித்து பேசுகிறோம் அப்படிங்கிற நமக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. அதன் மூலமாக சில வந்து இந்த தகவல்லாம் முன்னெடுப்புலாம் எடுத்திருக்கோம். அது என்னென்ன முன்னெடுப்பு எடுத்திருக்கோங்கிறத இப்போ நம்ம செக்ரட்டரி எங்கள் சங்கத்தினுடைய செயலாளர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுவார்கள்.
இப்போ நாங்கள் வந்து இப்போ என்ன முன்னெடுப்பு ஃபஸ்ட்டில் எடுத்திருக்கோம்னா, இப்போ நிறுவன தலைவர்களோட நம்ம தொடர்பில் இருக்கணும். அப்போ தான் வந்து நிறுவன செய்திகள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்.
நமக்கு
ஏன்னு சொன்னால் மக்கள்கிட்ட வந்து எந்த செய்தியும் போய் சேராத நாட்கள் தான் ரொம்ப பேனிக் ஆகியிருந்தாங்க. கம்பெனி இருக்கா, சேர்மன் இருக்காரா, எம்டி இருக்காரா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் ஒரு தொடர்பு இல்லாமல் இருந்துச்சு. இந்த சூழ்நிலை தான் நாங்கள் போய் சேர்மனை பார்த்து பேசி அவர்கிட்ட இருந்து ஒரு பதிலை வாங்கி ஒரு பெரிய லெட்ரு, கவரிங் லெட்ரு கொடுத்துட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், முன்னுரிமை கொடுத்து செட்டில்மெண்ட் கொடுக்கணும்னா சேர்மனும் அதை அப்போ ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு இன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படிங்கிற முறையில் எங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொன்னார். அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட சொன்னதெல்லாம் மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா அப்போ சூழ்நிலையில் வந்து எந்த தகவலும் இல்லாத நேரத்தில் எல்லாருமே சீனியர் மட்டுமில்லை, ஜூனியர்ஸ் கூட நம்ம கூட ரொம்ப இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்ககிட்ட போனால் தான் தகவல் கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து சென்னையில் போய் ஏடிஜிபி அவர்களை பார்த்து அவங்க மனு கொடுத்துருக்குறோம், ஹோம் செக்ரட்டரியை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். ஏன் அவங்ககிட்ட எல்லாம் போய் மனு கொடுத்தோம்னு சொன்னாக்க, நம்ம கோர்ட்டில் வந்து நம்முடைய ஜட்ஜி தண்டபாணி சார் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தார். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஹோம் செக்ரட்டரி, இவர் ஏடிஜிபி, இஓடபிள்யூ, இவர் டிஆர்ஓ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிற அடிப்படையில் இப்போ அவங்ககிட்டலாம் நம்ம போய் மனு கொடுத்துட்டு வந்தோம். இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் நிறுவன தலைவர்களும் நம்ம கூட வந்து ஒரு தொடர்புல இருந்து கண்டிப்பாக வந்து சீனியர் சிட்டிசனுக்கு நாங்கள் வந்து முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கள் சீனியர் சிட்டிசனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதே நேரத்தில் நாங்கள் தனிப்பட்ட முறையிலையும் நம்ம சீனியர் சிட்டிசனுக்காக மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், அவங்களுக்கு ம மருந்து மாத்திரை கூட காசு இல்லை, அவங்க பிள்ளைங்களுக்கு இப்போ பேரன் பேத்திகளுக்கு ஒரு சும்மா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்க கூட முடியலை இப்போ முன்னாடியெல்லாம் இருந்த மாதிரி. இதெல்லாம் அடிப்படையில் வச்சு தான் நிறைய பேர் ஒரு பத்து பேர் கூட இறந்துருக்குறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணணும். அதையும் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அந்த வழக்கு இப்போ போய்கிட்டு இருக்கு.
இந்த சூழ்நிலை சார், இப்போ நாங்கள் வந்து சென்னை போயிருந்தப்போ ஏடிஜிபி ஆஃபீஸ் போயிருந்தப்போ வந்து எஸ்பி தான் பார்த்தோம். எஸ்பி சாரை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார், கம்ப்ளைண்ட் ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டார். அப்போ நாம என்ன சொன்னோம், சார் நிறுவனம் தரேன்னு சொல்கிறாங்க சார், நிறுவனம் தரமாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்க ஓடி போயிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் சார். நாங்கள் நாலாயிரம் பேர் நாங்கள் வச்சுருக்கிறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கொடுத்தா நீங்கள் எங்கேயாவது பணம் வாங்கி கொடுக்க முடியுமா சார், ஒரு ஒன் மந்தில் கொடுக்க முடியுமா கேட்டால் அவர் ஆனஸ்ட்டாக பதில் சொல்லிட்டார், அது எங்கள் வேலை இல்லைங்க, அது உண்மையிலே அது அவங்க வேலை இல்லை தான். இஓடபிள்யூ என்ன பண்ணுவாங்க, சொத்துக்களை வாங்கி அட்டாச் பண்ணுவாங்க. அட்டாச் பண்ணி டேன்போர்ட் டேன்பீட் கோர்ட்டில் கொடுப்பாங்க. டேன்பீட் கோர்ட் என்ன பண்ணுவாங்க, டிஆர்ஓ மூலமாக வச்சு செட்டில் பண்ணணும். இதுதான் வந்து செட்டில்மெண்ட் ப்ராசஸ். இது டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்
சுமார் எத்தனை வருடங்கள் ஆகுமா, மாதங்கள் ஆகுமா?
சார். இது வரைக்கும் சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே முடிஞ்ச மாதிரியே சரித்திரம் இல்லை சார். பல வருடங்களாய் பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஆச்சு கூட முடிகிற மாதிரி இல்லை. அதாவது ஒரு பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொன்ன தகவல் நான் சொல்கிறேன். அவரே வந்து தண்டபாணி சார்கிட்ட அந்த இதை தகவல் கொடுக்குறாரு. இது வரைக்கும் ஒரு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கம்பெனி சார், ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கம்பெனி இந்த மாதிரி இஓடபிள்யூயால் வந்து முடக்கப்பட்டு, என்ன சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்டு எடுக்கப்பட்டு சப்மிட் கோர்ட்டில் சப்மிட் பண்ணி டிஆர்ஓமெல்லாம் சப்மிட் பண்ணது பார்த்தீங்கன்னா எவ்வளோ செட்டில் பண்ணியிருக்காங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலே டெபாசிட் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், மூணு லட்சத்துக்கு மேலே. ஆனால் டிஆர்ஓலேயே செட்டில் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பதினோராயிரத்தி சில்லறை தான் சார். பதினோராயிரத்தி ஐநூறுரூவா இன்னும் ஐநூற்றி ஐம்பத்தாறு என்னமோ அவ்வளோதான் சார். ஸோ மூணு லட்சத்தில் பதினோராயிரம் தான் செட்டில் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், வேண்டாம் கம்ப்ளைண்ட்டுக்கு போகாதீங்க.
பதினொன்று பதினொன்றாயிரம் மெம்பர்ஸ்களுக்கு.
பதினாறாயிரம் டெபாசிட்டர்ஸுக்கு, அது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கம்பெனிக்கு, அது மொத்த கம்பெனிக்கும் இரநூத்தி நாற்பத்தொம்பது கம்பெனிக்கு இன்னும் விசாரணையே தொடங்கவே இல்லை, விசாரணையே தொடங்கலை.
ஆ ம் கம்பெனி தொடங்கவே
ஸோ இந்த சூழ்நிலையில் மக்களுக்கு நாங்கள் ஒரு அவேர்னஸாக என்ன சொல்கிறோன்னா, தயவுசெய்து கம்ப்ளைண்ட் போகாதீங்க. அந்த வேலையை வந்து நம்ம வலியுறுத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் எங்களை வந்து பகைக்க பகைக்கவும் செஞ்சுட்டாங்க, நிறைய பேர் எங்களை எதிரியாக பார்க்குறாங்க. இப்போ வந்து சங்கம் ஏன் ஆரம்பிச்சோங்கிறத நாங்கள் வந்து இப்போ இப்போ நான் ப்ரீஃபாக சொல்லிடுறேன். சங்கம் ஆரம்பிச்ச காரணம் வந்து தொடர்புகளுக்கு எல்லா தலைவர்களும் நம்ம அப்பால போயிட்டனால நாம் வந்து தகவல் சொல்லணும். நம்மளை மாதிரி நிறைய பெ பெரிய வயசானவங்களாம் பேனிக்காக இருப்பாங்க.
வீட்
இப்போ எங்கள் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு பேர் மொத்த மெம்பர் சீனியர் சிட்டிசன் மட்டும் இருக்காங்க சார். இப்போ ரெண்டாயிரம் தாண்டிடுச்சு. இப்போ கூட ஃபார்ம் அப்ளிகேஷன் வந்துகிட்டே இருக்குது, ரெண்டாயிரம் பேர் மேலே தாண்டிடுச்சு. அதில் வந்து எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேர் கிட்ட இருப்பாங்க சார். ஸோ இவங்கெல்லாம் வந்து வாழ்நாள் கடைசியில் இருக்காங்க, வாழ்நாளின் விளிம்பில் இருக்காங்க. ஸோ மனுஷனோட ஆயுசு நாட்களே எழுபது வருஷம் தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பென்ஷன் கால்குலேஷன் கூட எழுபது வயசுக்கு தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சாகுறதுக்கு முன்னால் அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் இந்த பணம் கிடைச்சிச்சோ இல்லையோ, பணம் கிடைக்க போகுது நல்ல செய்தியோட போனால் அவங்க ஆத்மா சாந்தி அடையும். எங்களுடைய நோக்கம் தான் சார். அதனால் எப்படியாவது நம்ம வாங்கி கொடுத்துருங்கிற நோக்கத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம். அந்த செயல்பாடோடு தான் நம்ம போயிட்டு இருக்கோம் சார். இதுதான் எங்கள் ச இந்த சீனியர் சிட்டிசன் சங்கத்தோட ஆரம்பிச்சப்பட்ட ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ செயல்பட செயல்பட்டு இருக்கிறது இதுதான் சார். நம்ம என்ன சொல்கிறோம்னா, காரியம் பெருசா வீரியம் பெருசா. நீங்கள் காரியம் பெருசுன்னு நினச்சாங்கன்னா பொறுமையாக இருங்க. இல்லை வீரியமாக நம்ம வந்து இது போடக்கூடாது, அவங்க எல்லாம் கம்பெனி தலைவர்லாம் அந்த உள்ளே வைக்கணும் அப்படி இப்படின்னு நீங்கள் நம்ம போனோம்னா நம்ம பணத்தை இழக்க வேண்டிய நேரிடும். நமக்கு வந்து பணம் முதலீடு திரும்ப கிடைக்கணுங்கிறத நம்மளோட நோக்கம்.
அவங்க உள்ளே போயிட்டா
உள்ள போய்ட்டு யார்கிட்ட போய் கேட்போம்? தண்டபாணி சாரே அப்படிதான் கேட்டார். நீதிபதி தண்டபாணி சாரே அவங்களெல்லாம் உள்ள வச்சா பெயில் பெட்டிஷன்லாம் கேன்சல் பண்ண சொன்னாங்க. அவங்களெல்லாம் உள்ள வச்சுட்டா நீங்கள் யார்கிட்ட போய் பணம் கேட்டீங்கன்னு கேட்டீங்கன்னு கேட்டார். அதே தான் அதே தான் நாங்களும் கேட்குறோம்.
பணம் பணம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க வெளியே இருந்தால் தான்
வெளியே இருந்தால் தான் முடியும். இப்போ நீதிபதி சார் கேட்டாவே வந்து எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் சொன்னால் எங்களை வந்து ஒரு மாதிரி எதிரி மாதிரி பார்க்குறாங்க சார். மாமியார் உடைச்சா மண்குடம், மரும உடைச்சா அவ்வளோதான் சார்.
மண்குடம் பொன்குடம்.
நன்றி, வணக்கம். நன்றி நேயர்களே.